ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனல் ரீசெண்டா மானிடைசேஷனுக்கு எலிஜிபிள் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோல நம்ம வந்து நம்ம சேனல்ல மானிடைசேஷனுக்கு அப்ளை பண்ணி கூகுள் AdSense அக்கௌண்டோட லிங்க் பண்ணி எப்படி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு காசு வர்றது வரைக்கும் இந்த வீடியோல தெள்ள தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். நீங்க ஒரு சின்ன யூடியூப் சேனல் வச்சிருக்கீங்க, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க, எப்படி மானிடைசேஷன் அப்ளை பண்றதுன்னு தெரியாது அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஏன்னா சின்ன சின்ன இடத்துலயே ஒரு முக்கியமான ப்ரொசீஜர் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லா இருக்கலாட்டியும் ஃபியூச்சர்ல வந்து கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வந்து நமக்கு கூகுள் AdSense இருந்து வந்த அட்ரஸ் வெரிஃபிகேஷன் லெட்டர். இதுக்குள்ள வந்து ஒரு 6 டிஜிட் கோட் இருக்கும். இதை எடுத்து நம்ம மானிடைசேஷன் அப்ளை பண்ணையில AdSense அக்கவுண்ட்ல வந்து நம்ம இதை என்டர் பண்ணணும். அப்படின்னா தான் வந்து நமக்கு பே அவுட் கிடைக்கும். இப்போ வாங்க நேரா வீடியோக்குள்ள போயிடலாம்.
முதல்ல நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் யூடியூப்ல இருக்க கிரைட்டீரியா. நம்ம மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் ஆகணும்னா சில விஷயம்லாம் நம்ம யூடியூப்ல கடைபிடிச்சே ஆகணும். அதில் ஒன்று தான் யூடியூப்ல இருக்க மானிட்டைசேஷன் கிரைட்டீரியா. பழைய ரூல்ஸ் வந்து வேற மாதிரி இருந்தது. பட் இப்போ வந்து ரூல்ஸ்லாம் எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. ரொம்ப ஈஸியாக கொண்டு வந்துட்டாங்க ரூல்ஸ்லாம். யூடியூப் ஸ்டுடியோவில் ஏர்னிங்ஸ் டேப்ல பார்த்தோம்னாலே தெரியும் நம்மளுடைய மானிட்டைசேஷன் கிரைட்டீரியா என்னன்னு. மேலே இருக்குங்க இல்லையா அந்த 500 சப்ஸ்கிரைபர்ஸ், 3000 வாட்ச் ஹவர்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்க வேணாம். ஏன்னா இது நமக்கு முக்கியம் கிடையாது. நம்ம மெயினான கிரைட்டீரியா கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா இது ஆட்டோமேட்டிக்காக வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ நம்ம வந்து இதை ஸ்கிப் பண்ணிட்டு நேராக அதுக்கு போகலாம். முதல்ல முக்கியமாக நம்ம வந்து முடிக்க வேண்டியது 1000 சப்ஸ்கிரைபர்ஸ். 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம சேனல் ரீச் பண்ணியிருக்கணும். அப்புறம் இதை தவிர்த்து முக்கியமாக ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம சேனல் வந்து 4000 வாட்ச் ஹவர்ஸ் ரீச் பண்ணியிருக்கணும். அதாவது நம்ம சேனலில் போட்டிருக்க ஒட்டுமொத்த வீடியோவையும் வியூவர்ஸ் வந்து 4000 மணி நேரம் பார்த்துருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கு மாற்றா வந்து shorts இல் 10 மில்லியன் வியூஸ் வந்துருக்கணும். அதுவும் லாஸ்ட் 90 டேஸ்க்குள்ள. இதை நம்ம முடிச்சோம்னாலே போதும், நம்ம வந்து மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் ஆயிடுவோம். இப்போ வாங்க நேராக எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம யூடியூப்ல இருக்க மானிட்டைசேஷன் கிரைட்டீரியாலாம் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி இந்த ஏர்னிங்ஸ் டேப்ல வந்து நமக்கு அப்ளை now அப்படின்னு வந்துடும். இந்த அப்ளை நோவை கிளிக் பண்ணோம்னா நமக்கு மொத்தம் வந்து 3 ஸ்டெப் காட்டும். இதில் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பேஸ்ட் டேர்ம்ஸ். இது என்னதுன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நம்ம பண்ணும்போதே உடனே வந்து நமக்கு டன்னு வந்துடும். பட் ரெண்டாவது ஸ்டெப் பார்த்தீங்கன்னா AdSense அக்கௌண்டோட நம்ம யூடியூப் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணணும். ஒரு AdSense அக்கௌண்ட்டை புதுசாக கிரியேட் பண்ணி நம்ம வந்து யூடியூப் அக்கௌண்டோட நம்ம வந்து லிங்க் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து ஒரு AdSense account தேவை. AdSense account எப்படி கிரியேட் பண்றதுன்னு யூடியூப்ல நிறைய வீடியோஸ் இருக்கு. ரொம்ப சிம்பிள் தான். யூடியூப் சேனல் எப்படி கிரியேட் பண்றோமோ அதே மாதிரி தான் AdSense அக்கௌண்ட்டும் ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். நம்ம நேம், அட்ரஸ் ப்ரூஃப் மட்டும் தான் கேட்பாங்க. சிம்பிளா வந்து கிரியேட் பண்ணிடலாம். லிங்க் பண்ணும்போது தான் நிறைய ப்ரொசீஜர் கேட்பாங்க. பட் வந்து AdSense account create பண்றது ரொம்பவுமே ஈஸி. இப்போ நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து டன்னு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து செகண்ட் ஸ்டெப் வந்து கிளிக் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து நம்ம ஸ்டார்ட்னு கொடுக்கும்போது இங்கே ஒரு விஷயம் கேட்பாங்க செகண்ட் ஸ்டெப்பில். என்னன்னா உங்கள்கிட்ட ஆல்ரெடி AdSense account இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க. இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு கூட கொடுக்கலாம். என்கிட்ட வந்து ஆல்ரெடி AdSense account இருக்கு. ஸோ நான் வந்து இதை செக் பண்ணிட்டு எஸ்ங்கிறத நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிட்டு கண்டினியூங்கிறத கிளிக் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேராக வந்து என்னை வந்து AdSense அக்கௌண்ட்டுடைய எந்த Gmail ID connect ஆயிருக்கு அப்படிங்கிறத செலக்ட் பண்ண சொல்லுது. நான் வந்து அந்த Gmail ஐடியை செலக்ட் பண்ணுறேன். ஏன்னா என்கிட்ட வந்து AdSense account already இருக்கு. உங்கள்கிட்ட AdSense account already இருந்தால் மட்டும் இருக்குன்னு கொடுங்க, இல்லைன்னா வந்து இல்லைன்னு தான் கொடுக்கணும். இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான விஷயம். அதுக்காக தான் வந்து நான் உங்களை வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கன்னு சொல்கிறேன். உங்கள்கிட்ட ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் இருந்தால் மட்டும் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா நோன்னு கொடுங்க. ஏன்னா ஒரே நேமில் வந்து 2-3 ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் இருக்கக்கூடாது. இப்போ வந்து என்கிட்ட இருக்கிறதுனால நான் எஸ்ன்னு கொடுத்து கண்டினியூ கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கண்டினியூ வித் this account அப்படின்ட்டு நீங்கள் ஆல்ரெடி கூகுள் ஆட்சென்ஸில் ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம நேம் போட்டு நம்ம அட்ரஸ் போட்டு அக்கௌண்ட் டைப் என்னன்னு ஒரு சின்ன பாப்பப் மாதிரி இருக்கும். இதை நம்ம வந்து எதுவுமே பண்ண வேணாம், ஜஸ்ட் கண்டினியூன்னு கிளிக் பண்ணிக்கலாம். கண்டினியூ கொடுத்த பிறகு நெக்ஸ்ட் பேஜ் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அக்ரிமெண்ட் கேட்டிருப்பாங்க. இதை நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிட்டு செட்டப் அக்கௌண்ட் கிளிக் பண்ணிக்கலாம். இதை கொடுத்ததுக்கப்புறம் கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் அப்படின்ட்டு அக்கௌண்ட் டைப் பண்ண, நம்ம அட்ரஸ், நம்ம நேமு எல்லாமே கேட்பாங்க. அக்கௌண்ட் டைப் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல்னு ஆட்டோமேட்டிக்காக டிஃபால்ட்டாகவே செட் ஆயிருக்கும். ஸோ நம்ம அதை வந்து மாற்ற வேணாம், இண்டிவிஜுவல் தான் கொடுக்கணும். நேம் அண்ட் அட்ரஸில் பார்த்தீங்கன்னா கையில் வந்து பேன் கார்டு, ஆதார் கார்டை ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. முக்கியமாக வந்து பேன் கார்டில் என்ன இருக்கோ மேக்ஸிமம் பேன் கார்டில் இருக்க மாதிரியே வந்து நேம் அண்ட் அட்ரஸ்லாம் வந்து கரெக்டாக கொடுங்க. ஏன்னா வந்து நம்ம அடுத்து வந்து டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும், யூஎஸ் டேக்ஸ் வந்து நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து பேன் கார்டில் இருக்க மாதிரியே தான் கொடுக்கணும். அதுக்காக பேன் கார்டு எடுத்து வச்சு பேன் கார்டில் உள்ள மாதிரியே நேம் அண்ட் அட்ரஸ்லாம் கொடுத்துருங்க. இங்கே வந்து சிட்டி, போஸ்டல் கோடு எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்த பிறகு கீழே சப்மிட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். நம்ம சப்மிட் கொடுத்த பிறகு இதை வந்து யூடியூப் ரிவ்யூ பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் வந்து ஒரு நாள்ல இருந்து 5 நாள் வரைக்கும் ஆகும். ஒரு சில பேத்துக்கு ஒரே நாள் ஆகலாம், ஒரு சில பேத்துக்கு ஒரு வாரம் கூட டைம் இழுக்கலாம். எனக்கு பார்த்தீங்கன்னா நான் மதியம் பண்ணி வச்சேன், ஈவினிங் வந்து எனக்கு டன்னுன்னு வந்தது. கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரத்திலே வந்து எனக்கு டன்னுன்னு வந்துருச்சு. நமக்கு செகண்ட் ஸ்டெப் டன்னுன்னு வந்துருச்சுன்னா தேர்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இன் ப்ராக்ரஸ் அப்படின்னு வந்துடும். இது என்னன்னா யூடியூப் டீம் வந்து நம்ம சேனலை ஒட்டு மொத்தமாக ரிவ்யூ பண்ணுவாங்க. நம்ம சேனல்ல ஏதாவது காப்பிரைட் இருக்கா, ஏதாவது இஷ்யூ இருக்கா, இந்த சேனல் வந்து யூடியூபோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கா அப்படின்னு எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு எல்லாம் சரியா இருந்தாதான் நமக்கு வந்து டன்னுன்னு கொடுப்பாங்க. இப்போ பண்ண ப்ராசஸ்ல நம்ம சேனல்ல ஏதாவது ஒரு சின்ன எரர் இருந்தாலும் இல்லை எங்கேயாச்சும் காப்பிரைட் இருந்தாலோ யூடியூபுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணலைன்னா கூட நமக்கு வந்து இது வந்து டன்னுன்னு வராது. மறுபடியும் நம்ம வந்து இந்த ஸ்டெப்பை திரும்ப பண்ற மாதிரி இருக்கும். ஸோ எந்த இஷ்யூவும் இல்லாம பொறுமையா பண்ணுங்க ஒவ்வொரு ஸ்டெப்பையும். இப்போ ஃபைனலா இந்த எல்லா ப்ராசஸும் முடிகிறதுக்கு எனக்கு ஜஸ்ட் ஒரே நாள் தான் ஆச்சு. யூடியூப் மானிட்டைசேஷன் கிரைட்டீரியாவை கம்ப்ளீட் பண்ண பிறகு அப்ளை பண்றதுக்கு நமக்கு ஜஸ்ட் ஒரே நாள் தான் ஆச்சு. ஒரு சில பேர்த்துக்கு ஒரு வாரம் கூட ஆகலாம், அது ஒரு சில பேர்த்துடைய அக்கௌண்ட்டை பொறுத்து. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கங்க்ராச்சுலேஷன் you are now YouTube பார்ட்னர்னு நமக்கு யூடியூப்ல இருந்து பாப்அப் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை let's go click பண்ண பிறகு நேராக ஏர்னிங்ஸ் டேப்குள்ள கூட்டிகிட்டு போகும். இங்கே பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நமக்கு 3 விஷயம் இங்கே முக்கியமாக நம்ம வந்து கண்டிப்பாக ஆன் பண்ணணும். அப்படின்னா தான் வந்து நமக்கு யூடியூப்பில் மணியே வரும். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா வாட்ச் பேஜ் ஆட்ஸ். அதாவது நம்ம நார்மலாக லாங் வீடியோஸ் போடுறோம் இல்லையா, அந்த 10 நிமிஷம் 5 நிமிஷம்ட்டு அந்த வீடியோவில் தான் நமக்கு வந்து ரெவன்யூ அதிகமாக வரும். ஸோ நம்ம வந்து முதல்ல இதை நம்ம வந்து ஆன் பண்ணிடணும். முதல்ல நம்ம வந்து வாட்ச் பேஜ் ஆட்ஸை வந்து ஆன் பண்ணிடலாம். வாட்ச் பேஜ் ஆட்ஸை கிளிக் பண்ண உடனே இங்கே டேர்ன் ஆன் அப்படின்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ண உடனே ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் வந்து அக்செப்ட் பண்ண சொல்லுவாங்க. அதை அக்செப்டை கிளிக் பண்ணிட்டு அக்செப்ட் அக்ரிமெண்ட் கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி ஒரு பாப்பப் வந்து ஷோ ஆகும். இதுல பாத்தீங்கன்னா ஆல்ரெடி டிஃபால்ட்டாவே இந்த டிக் பாக்ஸ் டிக் பண்ணிருப்பாங்க. அதை டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ண பிறகு இந்த இடத்துல என்ன கேட்குறாங்கன்னா எந்தெந்த வீடியோக்கெல்லாம் வந்து மானிட்டைசேஷன் வந்து ஆன் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க.
All of my existing videos கொடுத்துருங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து எல்லா வீடியோக்கும் வந்து மானிட்டைசேஷன் ஆன் பண்ணணும். ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணிட்டு மானிட்டைஸ் ஆளுங்கிறத நம்ம கிளிக் பண்ணிடலாம். இப்போ கொடுத்த பிறகு நம்மளுடைய லாங் வீடியோஸ் எல்லாத்துக்கும் மானிட்டைசேஷன் ஆன் ஆயிருக்கும். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது, இது வந்து ரொம்பவுமே ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா யூடியூப்ல இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது இந்த shorts ஃபீட் தான். shorts மூலியமா தான் நிறைய பேர் வந்து நிறைய மணி சம்பாதிக்கிறாங்க. ஸோ வந்து இப்போ நம்ம வந்து shorts வந்து ஆன் பண்ணிக்கலாம். இந்த shorts ஃபீட் ஆட்ஸை கிளிக் பண்ணிட்டு அங்கேயும் டேர்ன் ஆன் அப்படின்னு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிட்டு ஜஸ்ட் நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் அக்செப்ட் பண்ணா மட்டுமே போதும், இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆயிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மெம்பர்ஷிப், சூப்பர்ஸ் இதெல்லாம் வந்து நம்ம எப்படின்னா சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்து கிஃப்டா சென்ட் பண்ற மாதிரி இதை நம்ம ஆன் பண்றதுனா பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். நமக்கு யூடியூப்ல ஆட்ஸ் மூலியமா வர்ற மணியை மட்டும் தான் நம்ம பார்க்கணும். யூடியூப்ல வந்து இப்போ புதுசாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா அஃபிலியேட் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. இது என்னன்னா நம்ம shorts ல போடுற வீடியோ, லாங் வீடியோ எல்லா வீடியோஸ்க்குமே அஃபிலியேட் ப்ரோக்ராம் அப்படின்னு ஒரு தனியாக ஒரு பேஜ் ஒன்று இருக்கும். நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போது அந்த பேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ராடக்ட்டை நம்ம வாங்குற ப்ராடக்ட்டை அதில் டேக் பண்ணலாம். அப்படி டேக் பண்ணும்போது சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி வாங்கினாங்கன்னா நமக்கு அதுல இருந்து ஒரு சில குறிப்பிட்ட கமிஷன் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம ஃபைனலாக எல்லாத்தையும் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து ஃபுல்லாக சேனல் வந்து டோட்டலாக மானிட்டைசேஷன் ஆயிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா வீடியோஸ் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக வந்து மானிட்டைசேஷன் ஆன் ஆயிருக்கும். ஏன்னா நம்ம அங்கேயே முதல்ல கொடுத்தோம் இல்லையா? பட் shorts இல் வந்து நம்ம கொடுக்கல, அந்த மாதிரி ஒரு ஆப்ஷனே கேட்கல. ஸோ நம்ம வந்து shorts ஐ வந்து தனியாக நம்ம வந்து டோட்டலாக எல்லா வீடியோஸும் செலக்ட் பண்ணி மானிட்டைஸ் ஆல் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து எல்லா வீடியோஸும் மானிட்டைஸ் ஆயிரும். ஃபில்டரை கிளிக் பண்ணீங்கன்னா not monetised அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் வந்து அந்த மேலே உள்ள டிக் பாக்ஸை கிளிக் பண்ணோம்னா எல்லாமே செலக்ட் ஆயிரும். அதை செலக்ட் பண்ணிட்டு அந்த எடிட்டிங்கிறத கிளிக் பண்ணி மானிட்டைஸ் ஆல் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து இது அப்பவே நடக்காது. ஜஸ்ட் இப்போதான் நம்ம வந்து மானிட்டைஸ் பண்ணியிருக்கோம். ஒரு 2-3 மணி நேரம் ஆகும். ஒரு 2-3 மணி நேரம் கழிச்சு தான் நமக்கு வந்து ஒவ்வொன்றா எல்லா வீடியோஸும் மானிட்டைஸ் ஆகும். உடனே நமக்கு வந்து மானிட்டைசேஷன் shorts ல கிடைக்காது. ஸோ வந்து இந்த மாதிரி பண்ணும்போது யாரும் பயப்பட வேணாம். கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா வீடியோவும் மானிட்டைசேஷன் கிடைச்சிரும்.
ஒரு 5 மணி நேரத்துக்குள்ள நம்ம டோட்டல் சேனல் எல்லா வீடியோஸ்க்கும் மானிட்டைசேஷன் ஆன் ஆயிரும்.
நம்ம இனிமேல் வந்து யூடியூப்ல எந்த வேலையும் பண்ண தேவையில்லை. நமக்கு வேலை எல்லாமே கூகுள் ஆட்சென்ஸில் மட்டும்தான். நம்ம இங்கே வந்து ஒரு 4 வேலை பண்ணணும். என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் வந்து ஃபில் பண்ணணும், ரெண்டாவது ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணணும், மூணாவது அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ணணும், நாலாவது கடைசியாக பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் புக்கை வந்து ஆட் பண்ண சொல்லுவாங்க. பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணிட்டோம்னா நமக்கு எல்லா வேலையும் ஃபினிஷ்னு அர்த்தம். முதல்ல நம்ம வந்து டேக்ஸ் இன்ஃபர்மேஷனை ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கூகுள் ஆட்சென்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு நம்ம அக்கௌண்ட்டை லாகின் பண்ணோம்னா சைடில் பார்த்தீங்கன்னா பேமெண்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ள பேமெண்ட் இன்ஃபோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா இங்கே செட்டிங்ஸ்னு ஒரு மேனேஜ் செட்டிங்ஸ் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா உள்ள பார்த்தீங்கன்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வரிசையாக வரும். இதில் நம்ம நேராக கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தோம்னா கீழே பார்த்தீங்கன்னா யுனைடெட் ஸ்டேட்டஸ் டேக்ஸ் இன்ஃபோ அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். மேனேஜ் டேக்ஸ் இன்ஃபோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். அதை கிளிக் பண்ணோம்னா தான் நம்ம வந்து டேக்ஸ் வந்து சப்மிட் பண்ண முடியும். அதை கிளிக் பண்ணோம்னா இன்னொரு ஒரு பேஜுக்கு கொண்டு போகும். அங்கே பார்த்தீங்கன்னா ஆட் டேக்ஸ் இன்ஃபோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ண பிறகு இங்கே ஸ்டார்ட் ஃபார்ம் கொடுத்தோம்னா நம்ம ஜிமெயில் ஐடி பாஸ்வேர்டை போட்டு நம்மளை கன்ஃபார்ம் பண்ண சொல்லும். பாஸ்வேர்ட் போட்டு கன்ஃபார்ம் பண்ண பிறகு இங்கே நமக்கு முதல்ல கேட்டிருக்க விஷயம் வந்து இண்டிவிஜுவலாக நான் இண்டிவிஜுவலான்னு கேட்டிருக்காங்க. நம்ம இண்டிவிஜுவல் கொடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யூஎஸ் சிட்டிசனான்னு கேட்டிருக்காங்க. நம்ம யூஎஸ் சிட்டிசன் கிடையாது, நோ கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொடுத்த பிறகு ஃபார்ம் செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அதில் நம்ம வந்து W8BEN அப்படிங்கிற காமனாக யூஸ் பண்ணுற ஃபார்மை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் ஃபார்ம் கொடுத்த பிறகு இங்கே நம்மளுடைய ப்ரூஃப்லாம் கேட்பாங்க. நேமை கரெக்டாக பேன் கார்டில் உள்ள மாதிரி என்டர் பண்ணிக்கோங்க. செகண்ட் உள்ளது வந்து அதை நம்ம ஃபில் பண்ண தேவையில்லை, அதை விட்டுறலாம். தேர்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்ட்ரி இந்தியாவை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த ஃபாரின் டின்னுங்கிற இடத்துல நம்மளுடைய பேன் கார்டு நம்பரை வந்து என்டர் பண்ணணும். இங்கே ஆப்ஷனல் தான் போட்டிருப்பாங்க, ஆனால் நம்ம என்ட்ரு பண்ணுறது நல்லது. என்ட்ரு பண்ண பிறகு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணோம்னா இங்கே அட்ரஸ் கேட்பாங்க. அட்ரஸில் அந்த டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு பேன் கார்டில் ஒரு மாதிரியே அட்ரஸ்லாம் என்ட்ரு பண்ணிக்கோங்க. கீழே இருக்க ஒரு டிக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணுங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ட்ரீட்டி அப்படின்னு ஒன்று ஓப்பன் ஆயிருக்கும். இங்கே வந்து I am eligible for reducing withholding rate அப்படின்றத கொடுத்துட்டு இந்தியாங்கிறத செலக்ட் பண்ண பிறகு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஆப்ஷன் இருக்கும். அதில் ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணி எல்லாத்துலேயுமே வந்து டிக் பாக்ஸை டிக் பண்ணிடுங்க. மூணுத்துலையுமே ஃபர்ஸ்ட் இருக்க ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண பிறகு யூஎஸ்ல ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணிருக்கீங்களான்னு கேட்டிருப்பாங்க. நம்ம நோங்கிறத கிளிக் பண்ணிட்டு டிக் பாக்ஸை டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோ பேப்பர்லெஸ் அப்படின்னு இருக்கும். அவங்க ரெக்கமெண்ட் பண்றதே பேப்பர்லெஸ்ஸாக தான் பண்றாங்க. ஸோ நம்ம அந்த பேப்பர்லெஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு இந்த டிக் பாக்ஸை டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து டாக்குமெண்ட் ப்ரிவியூ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆயிருக்கும். அதில் உள்ள டிக் பாக்ஸை டிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இங்கே 2 டிக் பாக்ஸ் இருக்கும். ரெண்டுத்தையும் டிக் பண்ண பிறகு எந்த வருஷத்தில் சப்மிட் பண்ணுறீங்களோ அந்த வருஷத்தை என்ட்ரு பண்ணிட்டு கீழே வந்து எஸ்ங்கிறத கிளிக் பண்ணிட்டு நேம் கரெக்டாக தானான்னு செக் பண்ணிட்டு சப்மிட்டுங்கிறத கொடுங்க. நமக்கு ப்ரூஃப் கேட்பாங்க, டிரைவிங் லைசன்ஸ், பாஸ்போர்ட் ஏதோ ஒன்று கேட்பாங்க. என்கிட்ட இருக்க டிரைவிங் லைசன்ஸை வந்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து ஆதார் கார்டை கூட கொடுக்கலாம். நீங்கள் கொடுத்துட்டு அப்லோட் பண்ணிட்டு சப்மிட் டாக்குமெண்ட் வந்து கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து எனக்கு டேக்ஸ் ஃபார்ம் சப்மிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் கழிச்சு தான் வந்து சப்மிட்டட்னு வந்தது. ஓகேங்களா? அது வரைக்கும் ஆக்ஷன் ரெக்கார்டு அப்படின்னு தான் இருக்கும். நான் கூட சீக்கிரம் ஆயிரும்னு நினைச்சேன். பட் நான் 2 வீக்ஸ் வெயிட் பண்ண பிறகு தான் எனக்கு சப்மிட் ஆச்சு. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பையும் வந்து ரொம்ப பொறுமையாக பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஐடி வெரிஃபிகேஷன். இங்கே நான் ஒரு முக்கியமான விஷயம் வந்து உங்கள்கிட்ட சொல்லணும். என்னன்னா ஐடி வெரிஃபிகேஷனும் அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கும் உங்க ஆட்சென்ஸ் அக்கௌண்ட் வந்து $10 ரீச் பண்ணிருக்கணும். அதாவது எப்படின்னா இந்த மாசம் நீங்க $10 யூடியூப்ல இருந்து ஏர்ன் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அடுத்த மாசம் 10ஆம் தேதி வந்து உங்க ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்ல அதை மாத்துவாங்க. ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு அதை கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி 10ஆம் தேதிக்கு மேல தான் வந்து நீங்க இது ரெண்டுத்தையும் பண்ண முடியும். அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். $10 எப்போ ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு வருதோ அப்பதான் நீங்க வந்து இது ரெண்டுத்தையும் பண்ண முடியும். அது வரைக்கும் நீங்க வந்து வெயிட் பண்ற மாதிரி தான் இருக்கும். நான் டிசம்பர் மாசம் லாஸ்ட்ல வந்து மானிடைசேஷனுக்கு ஃபுல்லா அப்ளை பண்ணி வச்சேன். இப்போ வந்து ஜான்வரி 2025 எனக்கு வந்து இந்த தேதியில வந்து எனக்கு $20 வந்து ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்டுக்கு யூடியூப்ல இருந்து மாறி இருக்குது. ஸோ இப்போ எனக்கு வந்து ஐடி வெரிஃபிகேஷன் அன்லாக் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணலாம் வாங்க. நீங்க $10 ரீச் பண்ண உடனே உங்களுக்கு வந்து இங்க வெரிஃபை now அப்படின்ட்டு அவங்களே ஷோ பண்ணுவாங்க. அந்த வெரிஃபை நவ்வை கிளிக் பண்ணி உங்களுடைய லீகல் நேம் அப்புறம் ஒரு ஐடி கேட்பாங்க நம்ம கிட்ட. நான் வந்து என்னுடைய பேன் கார்டை கொடுத்துக்கிறேன். பேன் கார்டுடைய ஃப்ரண்ட்டு பேக்கு ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. அப்லோட் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நம்மளுடைய அட்ரஸ் கேட்பாங்க. அட்ரஸை கரெக்டாக என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? சப்மிட் கொடுத்த உடனே நம்ம போய் செக் பண்ணி பார்த்தோம்னா கம்ப்ளீட்டட்னு வந்துடும். ஐடி வெரிஃபிகேஷன் முடிச்ச கையோட நமக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பண்ண போகிறோம். அட்ரஸ் வெரிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஐடி வெரிஃபிகேஷன் முடிச்ச உடனே ஆட்சென்ஸ் வந்து அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்காக நம்ம அட்ரஸ்க்கு வந்து அந்த 6 டிஜிட் கோடை வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. இது வந்து அதிகபட்சம் ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு டைம் ஆகும் கையில் கிடைக்கிறதுக்கு. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 7 நாளில் வந்து எனக்கு கைக்கு வந்தது. போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணாங்க, போய் வாங்கிட்டு வந்தேன். இது ஸ்பீட் போஸ்ட்டில் தான் வருது. பட் இருந்துமே வந்து ஒரு மாதம் வரைக்கும் டைம் ஆகுது. இதை பிரிக்கிறதுக்குமே பார்த்தீங்கன்னா 3 சைடும் அழகாக கொடுத்துருப்பாங்க, ஈஸியாக பிரிக்கிற மாதிரி. அது 3 சைடும் நம்ம ஜஸ்ட் பீல் பண்ணாலே போதும். 3 சைடையும் எடுத்த பிறகு உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா புக்கு மாதிரி அழகா இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா கூகுள் ஆட்சென்ஸ்னு போட்டிருப்பாங்க. உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தா லெஃப்ட் சைடு வந்து அழகா டிசைன் கொடுத்துருக்காங்க, ரைட் சைடு வந்து அந்த 6 டிஜிட் கோட் இருக்கு. அதோட இதை எங்கே என்டர் பண்ணணும் அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த லெட்டர் வந்து 4 மாசத்துக்கு மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த நம்பர் எக்ஸ்பைரி ஆயிரும். மறுபடியும் நம்ம ரீட்ரை பண்ணி திரும்ப அதை வீட்டுக்கு வர வச்சு நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பின்ன தப்பா போட்டாலுமே 3 அட்டம்ப்ட் கொடுப்பாங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையா நம்பரை எதுவும் மாத்தி போடாம பொறுமையா என்டர் பண்ணி சப்மிட் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆட்சென்ஸ்ல வந்து இப்போ வெரிஃபிகேஷன் செக்ல வந்து பார்த்தோம்னாலே தெரியும், இங்க மேலே கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா அட்ரஸ் வெரிஃபிகேஷன். இந்த 6 டிஜிட் வெரிஃபிகேஷன் பின் இங்க தான் வந்து நம்ம அந்த பின்னை நம்ம வந்து என்டர் பண்ணணும். இப்போ நம்ம என்டர் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுவும் நமக்கு கம்ப்ளீட்டட்னு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒட்டுமொத்த ப்ராசஸையும் முடிச்சிட்டோம். நம்ம வந்து இப்போ ஒட்டுமொத்த ப்ராசஸையும் முடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம $100 ரீச் பண்ண பிறகு நமக்கு பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு சில பேத்துக்கு $100 ரீச் ஆனாதான் வந்து இது அன்லாக் ஆகும். எனக்கு பார்த்தீங்கன்னா $20 தான் ரீச் ஆயிருக்கு. பட் வந்து எனக்கு பேங்க் அக்கௌண்ட் வந்து ஆட் பண்ண சொல்லி நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து பேங்க் அக்கௌண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். பேமெண்ட் இன்ஃபோல பார்த்தீங்கன்னாவே தெரியும், புதுசாக ஒரு ஆப்ஷன் அன்லாக் ஆயிருக்கும். How you get paid அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆயிருக்கும். அதுல ஆட் பேமெண்ட் மெத்தட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம நேம் பேங்க்ல எப்படி இருக்கு, பேங்க் நேம் என்ன, IFSC code, SWIFT code, account number, இந்த மாதிரி சில விஷயம்லாம் கேட்டிருப்பாங்க. நம்ம அந்த பேங்க் நேம், நம்ம நேம், IFSC கோடு, அக்கௌண்ட் நம்பர்லாம் ஈஸியாக என்டர் பண்ணிடலாம். பட் இந்த ஸ்விஃப்ட் கோடு வந்து நிறைய பேத்துக்கு தெரியாது. இந்த ஸ்விஃப்ட் கோடில் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நான் சொல்றேன். நேரா நான் பேங்க்லேயே போய் விசிட் பண்ணி கேட்டு பார்த்தேன். இந்த மாதிரி யூடியூப்ல இருந்து அமௌண்ட் வருது, யூஎஸ் டாலரை வந்து இந்தியன் கரன்சியா மாத்துறதுக்கு ஸ்விஃப்ட் கோடு வேணும்னு போய் கேட்டு பார்த்தேன். அவங்க சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கல. கூகுளில் சர்ச் பண்ணி எடுத்துக்க சொன்னாங்க என்னையவே. பேங்க் நேம், பிரான்ச் நேம் போட்டு ஸ்விஃப்ட் கோடுன்னு சர்ச் பண்ணேன். சில ஸ்விஃப்ட் கோடெலாம் வந்தது. பட் என்னுடைய பிரான்ச்சுக்கு வந்து ஸ்விஃப்ட் கோடு கிடையாது. ஸோ என்னுடைய பக்கத்து பிரான்ச்சான திருச்சி பிரான்ச்சில் உள்ள ஸ்விஃப்ட் கோடை வந்து நான் இங்கே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். உங்க பிரான்ச்சுக்கு வந்து ஸ்விஃப்ட் கோடு கிடையாது அப்படின்னா பக்கத்து பிரான்ச்சில் இருக்க ஸ்விஃப்ட் கோடை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. யூஎஸ்ல இருந்து வர்ற டாலர் இந்தியாவுக்கு தான் வருது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்றதுக்கு மட்டும்தான் இது. இதுக்குன்னு சில வெப்சைட்லாம் இருக்குது, நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன். அந்த வெப்சைட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. எல்லாமே தெள்ள தெளிவாக இருக்கும், எங்கேயும் அலைய தேவையில்லை. பேங்க் புக்கை கையில் எடுத்து வச்சுட்டு இந்த பெனிஃபிஷரி ஐடி இருக்குங்க இல்லையா, அது வந்து ஆப்ஷனல் தான், அதை விட்டுறலாம். நம்ம நேம் என்ன, பேங்க் நேம் என்ன, IFSC code, SWIFT code, account number உங்க பேங்க் புக்கில் உள்ள மாதிரி இங்கே டைப் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா செட்டஸ் பிரைமரி இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு அதை டிஃபால்ட்டாக டிக்ல தான் இருக்கும், அதை அப்படியே விட்டுட்டு சேவ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ஹோல் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட். இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது wire transfer to bank account போட்டு நம்ம நம்பர் இருக்குது.
இப்போ மானிட்டைசேஷனுக்கான ஹோல் ப்ராசஸும் வந்து கம்ப்ளீட். நம்ம பேங்க்குக்கு வந்து அமௌண்ட் வர்றது மட்டும்தான் பேலன்ஸ். எல்லா ப்ராசஸையும் நம்ம வந்து முடிச்சாச்சு. ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சேனலை ஃபுல்லாக மானிட்டைஸ் பண்ணி பேங்க்குக்கு பணம் வர்றது வரைக்கும் பார்த்துருப்போம். ஒரு சில இடத்துல குழப்புற மாதிரி இருக்கும். பட் இதை வந்து நீங்களாக பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இந்த ஹோல் ப்ராசஸும் கிட்டத்தட்ட 1.5 மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் ஆகும். எனக்கு வந்து 1.5 மாதம் ஆச்சு. நம்ம சேனலில் வர ஃபர்ஸ்ட் ரெவன்யூ வந்து நான் shorts இல் அப்டேட் பண்ணுறேன். இந்த மாதிரி மோர் யூஸ்ஃபுல் கண்டென்ட் வந்து நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம். டாடா.